Welcome to Tamil Cook Princess. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 100 கிராம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி வெளியே வந்து நமக்கு இருக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொங்கி நமக்கு வழிஞ்சு ஊற்றிடும். நமக்கு பருப்பு தண்ணி வந்து வரும்போது குக்கரில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு பொங்கி வராது. இதை வந்து ஒரு குட்டி ஸ்பூன் உள்ளே போட்டுக்கிட்டாலும் நமக்கு பொங்கி வராது. இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பூன் உள்ளே போட்டுக்கிட்டோம்னா நமக்கு பொங்கி மேலே வராது பருப்பு தண்ணி. 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா சாம்பார் வைக்கும்போது அந்த வெண்டைக்காய் வந்து வளவளப்பு தன்மை இருக்கும், அதுக்காக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த ஆயிலில் இந்த வெண்டைக்காவை ஒரு 10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கி விடக்கூடாது, லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா வெண்டைக்காயிலையுமே வந்துட்டு நல்லா எண்ணெய் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காய் வதக்காமல் சாம்பார் வச்சோம்னா குழம்பு எல்லாமே வளவளப்பாயிடும். ஒரு 10 நிமிஷம் வதக்கிக்குவோம். 10 நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வதக்கின பாத்திரத்திலேயே வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். குழம்பு தாளிப்புக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். லைட்டாக வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போது ஒரு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருவோம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கலாம். லைட்டாக எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு எடுப்போம். வெண்டைக்காய் வந்துட்டு எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும், இந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் பருப்பில் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய் வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி பருப்பு கிடந்த தண்ணி இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், காய் வேகட்டும். நமக்கு பருப்பு வெந்து வந்துடுச்சு. இந்த காய் வெந்ததுக்கப்புறம் பருப்பு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். மூடி போட்டு காய் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நமக்கு அந்த சாம்பார் வந்து ருசியாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வேகட்டும். இப்போ நமக்கு பருப்பு வெந்து வந்துடுச்சு. இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு நம்ம எந்த சாம்பார் வச்சாலும் இதே மெத்தட் தாங்க. இது மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம ரசம் வைக்கும்போது எப்போதுமே நான் சாம்பார் வச்சா இந்த பருப்பு தண்ணியிலேருந்து நான் ரசம் வச்சுருவேன். இதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி எடுத்து ரசம் வச்சோம்னா ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். நம்ம நார்மலாக ரசம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் அந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பருப்பு பொங்கி வராமல் இருக்க நம்ம ஸ்பூன் போட்டாங்களா எடுத்தாச்சு. இப்போ நமக்கு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்ச பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொதிக்க விட்டுருவோம், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், வெண்டைக்காயெலாம் வதக்கி சேர்க்கவும் தனித்தனியாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். வளவளப்பு தன்மை இல்லை பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வெண்டைக்காயில் சாம்பார் வைக்க மாட்டாங்க, வளவளப்பு இருக்குன்ட்டு. ஆனால் அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காயெலாம் தனியாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போது கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். Thank you friends.